நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். ஒருதலை காதலில் இருப்பவன் தனது காதலியிடம் காதலை சொல்லும் விதமாக இந்த பாடல் எழுதப்பட்டுள்ளது. இசையில்லா இப்பாடல் இதோ உங்களுக்காக. என் கண்கள் ஏனடி உன்னை சுற்றுது, உந்தன் அழகினில் சொக்கி நிற்குது, உன் வார்த்தை மட்டும்தான் தீர்வு என்றது, உன்னோடு சேரவே எந்தன் வாழ்வு உள்ளது. என் கண்களே நடி உன்னை சுற்றுது, உந்தன் அழகினில் சொக்கி நிற்குது, உன் வார்த்தை மட்டும்தான் தீர்வு என்றது, உன்னோடு சேரவே எந்தன் வாழ்வு உள்ளது. காதலெனும் அம்பை நீ கண்களால் எய்திவிட்டாய், காலமெல்லாம் உன் நினைவை இதயத்திலே விதைத்து விட்டாய். காதலெனும் அம்பை நீ கண்களால் எய்திவிட்டாய், காலமெல்லாம் உன் நினைவை இதயத்திலே விதைத்து விட்டாய். காலமது மாறுமோ எந்தன் காதல் தாகம் தீருமோ, கண்கள் மூடி உம்மடியில் சாயும் வாய்ப்பு நேருமோ. என் கண்கள் ஏனடி உன்னை சுற்றுது, உந்தன் அழகினில் சொக்கி நிற்குது, உன் வார்த்தை மட்டுமே தீர்வு என்றது, உன்னோடு சேரவே எந்தன் வாழ்வு உள்ளது. என்னோடு நீ சேர காலமெல்லாம் காத்திருப்பேன், உனக்காக உள்ளன்பை பத்திரமாய் பூட்டி வைப்பேன். உன் கண்கள் கண்ணீரை பார்த்திடாமல் வாழ வைப்பேன். கண்ணீர் துளி நான் பார்த்தால் கடவுளோடும் போர் தொடுப்பேன். சேரும் அந்த வாழ்க்கையை சொர்க்கமாக மாற்றிடுவோம். வாழ்வு தந்த தேவனை வாழும் வரையில் போற்றிடுவோம். சேரும் அந்த வாழ்க்கையை சொர்க்கமாக மாற்றிடுவோம். வாழ்வு தந்த தேவனை வாழும் வரையில் போற்றிடுவோம். என் கண்களே நடி உன்னை சுற்றுது, உந்தன் அழகினில் சொக்கி நிற்குது, உன் வார்த்தை மட்டுமே தீர்வு என்றது, உன்னோடு சேரவே எந்தன் வாழ்வு உள்ளது. உன் வார்த்தை மட்டுமே தீர்வு என்றது, உன்னோடு சேரவே எந்தன் வாழ்வு உள்ளது. நண்பர்களே, இந்த பாடல் பிடித்திருந்தால் சப்ஸ்கிரைப் செய்யுங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், என்னோடு சேர்ந்து பயணிங்க. நன்றி, வணக்கம்.